ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to Master Mano. நான் உங்கள் மானசா. நாம் டென்ஷனாக இருக்கும்போது நம்முடைய நகத்தை கடிச்சு துப்புறதும், நாம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது நெயில் பாலிஷ் போட்டு அதை அழகுபடுத்துறதும் அப்படின்னு நம்முடைய அனைத்து மனநிலைக்கும் பலிகடா ஆகிறது என்னமோ நம்முடைய நகங்கள் தான். நம்முடைய விரலுக்கு ஒரு கவசம் போன்றது தாங்க நம்முடைய நகம். நம்முடைய நகத்தோட மிகப்பெரிய வேலையே நம்முடைய விரலின் முனைகளை பாதுகாக்கிறது தான். அழகுக்காக மட்டும் இல்லைங்க, நம்முடைய ஆரோக்கியத்தையும் வெளிப்படுத்துறது நம்முடைய நகங்கள் தான். அப்படிப்பட்ட நகத்தை எப்படி பராமரிக்கிறது, நம்முடைய நகங்கள்ல எந்த அடையாளம் இருந்தா எந்த நோயின் அறிகுறி அப்படிங்கிறத பற்றியெல்லாம் விளக்கமா எடுத்து சொல்றாங்க அரசு ஹோமியோபதி மருத்துவர் டாக்டர் நித்யசெல்வி. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி Master Mano யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி nail health ஐ பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நகங்களை வந்து நம்ம எப்படி வந்து தூய்மையாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம விளக்கமாக பார்க்கலாம். இப்போது நகங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்மளுடைய ஆரோக்கியத்தை வந்து சுட்டி காட்டக்கூடிய ஒரு இன்றியமையாத ஒரு இடம் அப்படின்னா நம்ம நெயில்ஸை சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரத்த சோகை இருக்கவங்களுக்கு அந்த நெகத்தை தான் பார்ப்பாங்க. நெகம் எப்படி இருக்குது, ரொம்ப வெளுத்து போயிருக்கா, இல்லை வந்து நல்ல பிளட் சர்க்குலேஷனோட இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மூன் ஷேப்பில் ஒரு ஒயிட் இது இருக்கும். அதை வச்சு வந்து நெயில் நெயில் ஹெல்த்தை வச்சு நம்மளுடைய உடம்புடைய மற்ற ஆர்கன்ஸ்னுடைய ஹெல்த்தை பற்றி நாம் வந்து சொல்லிடலாம். அந்த அளவுக்கு முக்கியமாக வாய்ந்தது வந்து நகங்கள். அந்த நகங்களை வந்து நாம் எப்படி தூய்மையாக வச்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். அந்த நகத்தை வந்து நம்ம ரெகுலராக வந்து நெயில் கட் பண்ணணும். வீக்லி ஒன்ஸு நெயிலை வந்து நல்லா ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணணும். நம்ம இப்படி வளைவாவோ அந்த மாதிரிலாம் கட் பண்ணக்கூடாது. நல்லா ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிக்கணும். அப்புறம் வாயில் வச்சு நெகத்தை கடிக்கிறது அந்த மாதிரி பழக்கங்கள் எல்லாம் கைவிட்டுட்டு நம்ம வந்து நெயில் கட்டரை வச்சு வீக்லி ஒன்ஸ் வந்து நெயில் கட் பண்ணணும். அப்புறம் நெயிலை வந்து நம்ம வந்து எப்படி மாய்ஸ்சரைஸாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு டெய்லி வந்து அதில் வந்து தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா ஆலிவ் ஆயில் அந்த மாதிரி பாதாம் ஆயில் அந்த மாதிரி ஏதாவது ஆயிலை வந்து நம்ம தடவிட்டு நம்ம வந்து நல்லா சுத்தமாகவும் அதை வந்து கொஞ்சம் ட்ரை ஆகாமல் மாய்ஸ்சர் தன்மையோடையும் வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சிலர் வந்து நெகத்தை வந்து நிறைய வளர்த்துட்டு அந்த டப்பாவுடைய மூடியை திறக்கிறது, அந்த ஸ்க்ரூ டிரைவருக்கு அந்த இது அதுக்கு பதிலாக வந்து நெகத்தையே வந்து யூஸ் பண்ணி எல்லாத்தையும் திறக்கிறது, அந்த மாதிரி கடினமான வேலையெல்லாம் நெகத்துக்கு வந்து வைக்கக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி வைக்கும் போது நெகத்தை வந்து பாதி உடஞ்சி போகிறது, அந்த மாதிரி வந்து சில இக்கட்டான சூழ்நிலைகள் வந்துடும். அந்த மாதிரி நெகத்தை வந்து அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணவே கூடாது. நெகத்தில் வந்து என்னென்ன பிரச்சனைகள் வருது இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு வந்து நெகம் வந்து வெளுத்து போயிருக்கும். அது வந்து அனிமியா, ரத்த சோகையினுடைய அறிகுறி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நெ நகம் வந்து மஞ்சள் கலராக ஆகிடும் சிலருக்கு. அது வந்து காமாலை, லிவர் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி ஆகும். நாங்கள் கை நகமாகட்டும் கால் நகமாகட்டும் நாம் வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். பெரும்பாலும் கை நகத்தை விட கால் நகங்கள் வந்து நம்ம வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். ஏன்னா இந்த மழை காலத்தில் வந்து நம்ம வந்து பல விதமான அந்த ரோடுகளை வந்து கடக்க வேண்டி இருக்கும். ஹைஜீன் இல்லாத பாதையில் நடக்க வேண்டியிருக்கும். அப்போல்லாம் வந்து ஷூ போட்டிருக்கவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம செப்பல் போட்டு நடந்து போகும்போது நெகத்தில் வந்து அசுத்தமான நீர் அந்த மாதிரி நம்ம வந்து தண்ணியை கடக்கும்போது அந்த அசுத்தமான தண்ணி வந்து உள்ளே போயிட்டு நிறைய பேருக்கு அந்த நெகை சுத்தி அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை உருவாகிடுது. அப்போ நெகை சுற்றி வந்தால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெகை சுற்றி வந்தோடனே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே சொருவி விட்டுக்கிறது வந்து பண்ணுறீங்க. பட் வந்து அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அது வந்து கை வீக்கமாகி அப்புறம் வந்து உடஞ்சி பழுத்து ரொம்ப வலி கொடுத்து தான் வந்து அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து வெது வெதுன்னு தண்ணியில் கொஞ்சம் எலுமிச்சை சாறு, உப்பு எல்லாம் போட்டு நம்ம காலை வந்து வெது வெதுப்பான தண்ணியில் நெகம் நல்லா முழுகிற அளவுக்கு வச்சுட்டு நம்ம வந்து நல்லா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து அதை வந்து நல்லா சோக் பண்ணி நம்ம வந்து மசாஜ் மாதிரி நெகத்தை வந்து நல்லா க்ளீன் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் நம்ம வெளியே போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி செஞ்சோம்னா நமக்கு அழுக்கு தண்ணி உள்ளே போயிருந்தாலும் அது வந்து நல்லபடியாக சுத்தப்படுத்தி அது வெளியே கொண்டு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹோமியோபதியில் வந்து இச்சினேஷியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. அந்த மருந்தை வந்து நம்ம வந்து இந்த எலுமிச்சைப்பழ சாரோடையே ஒரு பதினஞ்சு இருபது சொட்டு விட்டு அதையும் நம்ம வைக்கும்போது இன்ஃபெக்ஷன், அந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனோ ஃபங்கல் இன்ஃபெக்ஷனோ ஏதோ ஒரு கிருமி அதை தாக்குறதை நம்ம வந்து முற்றிலுமாக தடுக்கலாம். அப்புறம் அந்த கால் கழுவி முடிச்சதுக்கப்புறம் கூட அந்த நெகத்தில் வந்து நெகை சுற்றி வந்துச்சுன்னா அந்த இச்சினேஷியா மதர் டிங்சரை வந்து ஒரு பஞ்சு காட்டனில் நல்லா சோக் பண்ணிவிட்டு அந்த நெகத்து மேலே வந்து நம்ம வந்து வச்சு நம்ம ஒரு பேண்டேஜ் மாதிரி போட்டுக்கிட்டா கூட அதனுடைய மருந்து வந்து உள்ளே போய் நமக்கு வந்து அந்த நெகை சுற்றி வந்து அதிகமாக வீங்க விடாமல் பாதுகாப்பாக வந்து அதை க்யூர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அடுத்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா நெகம் வந்து உடஞ்சி போகிறது. நெகம் வந்து அதாவது ஹெல்த்தியாக இல்லாமல் அது வந்து உடஞ்சி உடஞ்சி போகிறது. சும்மா அதை கட் பண்ணும் போதே நமக்கு மாவு மாதிரி உதிரும். அந்த மாதிரி உதுறதெல்லாம் வந்து நமக்கு கால்சியம் சத்து குறைபாடுனால வர்றது. அப்போ நம்ம வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், பால், மோர், அப்புறம் வந்து பன்னீர், அந்த மாதிரி பால் ப்ராடக்ட்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கும் போது கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய எள், அப்புறம் வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் நண்டு, அந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கலாம். அதெல்லாம் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய கீரைகளில் வந்து முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, பசலைக்கீரை, பாலக்கீரை அப்படிங்கிற வந்து நிறைய கீரை வகைகளில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி சத்துள்ள பொருட்களை நம்ம எடுத்துக்கும் போது நெயில் வந்து ஹெல்த்தியாக இருக்கிறது வந்து நம்ம வந்து உறுதிப்படுத்திக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து நெயிலில் வந்து சொத்தை வர்றது, இந்த ரெண்டும் இல்லாமல் நெயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கருப்பாக வர்றது, நெயிலுக்கு உள்ளாரே வந்து கருப்பாக ஒரு சிலருக்கு வந்து அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் மாதிரி வரும் நெகத்தில். அந்த ப்ராப்ளத்துக்கும் வந்து நம்ம ஹோமியோபதியில் வந்து நல்ல மருந்துகள்லாம் இருக்குது. மெர்க்சால், ஹெப்பார் சல்ஃபர், அதுக்கப்புறம் வந்து பெலடோனா, கிராஃபைட்டிஸ். இந்த மழைக்காலத்தில் பார்த்திங்கன்னா பெட்ரோலியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்து வந்து நம்ம அடிக்கடி நம்ம இந்த மழைக்காலத்தில் இந்த நகத்துக்கு பிரச்சனைக்கு எடுக்கும்போது அந்த நகம் பிரச்சனை இல்லாமல் நம்ம பாதுகாத்துக்கலாம். நகம் வந்து நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய மற்ற ஆர்கன்ஸை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு அறிகுறியாக இருக்குது. அதனால் வந்து நகத்தினுடைய பாதுகாப்பு வந்து ஒரு அஜாக்கிரதையாக இருக்காமல், அலட்சியமாக எடுத்துக்காமல் நீங்கள் வந்து நகத்தினுடைய வந்து ஆரோக்கியத்தை வந்து கண்டிப்பாக பேணி பாதுகாக்கணுங்கிறது நான் இதன் மூலியமாக கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நகங்கிறது வந்து நம்ம வந்து உயிர் நாடினே சொல்லலாம். ஏன்னா நகத்தில் வந்து ஒரு சின்ன வலி ஏற்பட்டால் கூட நம்மளால் உயிர் போகிற அளவுக்கு வலிக்கும், தாங்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த நகத்தை வந்து நம்ம வந்து எப்போதுமே பாதுகாப்பாகவும் அதை ஹெல்த்தியாகவும் உயிர்ப்புடனும் வச்சுக்கணும் அப்படிங்கிறத நான் ரொம்ப கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த சேனலை. ஓகே, நன்றி, வணக்கம்.
வீடியோ பற்றின உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்க மறக்காதீங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. Master Mano யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் நோட்டிஃபிகேஷனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. Stay healthy, stay happy. Thank you for வாட்சிங்.